வணக்கம். ஜேயின் குரல் வழியில் ஒரு கதை கேட்போமா? திருமதி ஜெய்சக்தி எழுதிய Uyir Theeyin Sothi, அத்தியாயம் 1. நல்ல வேளை, பெண்ணை பிடித்து விட்டதாம், மேற்கொண்டு ஏற்பாடுகள் பார்க்க வேண்டியதுதான் என்றபடி அப்பா ரிலாக்ஸ்டாக சேரில் சாய்ந்து அமர்ந்தார். ஆமா, நமக்கு பிடிச்சதுக்கு அவங்கெல்லாம் சந்தோஷப்படணும். அதென்ன மாப்பிள்ளை பையன் ரொம்ப அழுத்தமா உட்காந்துட்டு இருந்தான். கூட வந்தானே நம்ம குமாரு, அவன்தான் லொட லொடங்கிறான், கிராமம் வேற என்று சந்திரவதனி இழுத்தாள். இங்க பார் சந்திரா, விசாரிச்ச வரைக்கும் பையன் ரொம்ப நல்ல மாதிரின்னு எல்லாரும் சொல்றாங்க. என்ன அதிகம் பேச மாட்டானாம், இருந்துட்டு போகட்டுமே என்றார் முத்துவேல். வசுமதியும் வந்தனாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கழுக்கென்று சிரித்து கொண்டார்கள். என்னடி சிரிப்பு என்றாள் சந்திரவதனி. என்ன இப்போ அப்பாவுக்கு பேச தெரியுது, நீ என்ன பேசவா விடுற? நம்ம வசுமதிக்கா மட்டும் என்ன கலகலப்பா பேசிட போறாளாக்கோ, ரெண்டு ஊம கொட்டான்களுக்கும் சரியாகத்தான் இருக்கும் என்றாள் வந்தனா. ஏய் ஏங்க, இந்த சின்னவளுக்கு ரொம்ப வாய் கொழுப்பா போச்சு, பெரியவங்க பேச்சுல நீ எதுக்குடி வர, போ நீ முதல்ல என்றாள் சந்திரவதனி. ஆமா போமா, நான் என்ன LKG பாப்பாவாக்கோ, இல்ல நான் என்ன வசுமதியா, நீ என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறதுக்கு? சீக்கிரம் அவளுக்கு கல்யாணத்தை பண்ணி அனுப்பிவிட்டு அடுத்த வருஷமே எனக்கும் பண்ணி வைக்கிற வழியை பாரு என்று சொன்னவள் அப்பாவை பார்த்து கண்ணை சிமிட்டு விட்டு அங்கே இருந்து ஓடிவிட்டாள். சந்திரவதனி நிஜமாகவே கோபப்பட்டாள். இவளை அப்புறம் வச்சுக்கிறேன், இதோ பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல. உங்க வீடு மாதிரி இல்லாம எங்க வீட்டு ஸ்டேட்டஸுக்கு சமமா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் ஒத்துக்கிறேன், புரியுதா? ஏற்பாடுகளை பாருங்க என்று போகிற போக்கில் அவரை ஒரு போடு போட்டுவிட்டு அந்த பக்கம் போனாள். முத்துவேல் அடி வாங்கினார் போல் மௌனமாக அமர்ந்து விட்டார். சந்திரவதனி மிக வசதியான குடும்பத்தில் பிறந்தவள். முத்துவேலின் குணம் பார்த்துதான் அவள் அப்பா திருமணம் செய்து கொடுத்தார். முத்துவேலுக்கு அது குறித்து கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் இருந்ததாலோ என்னவோ சந்திரவதனி தாக்கும் போதெல்லாம் சுருண்டு போவார். கோயம்புத்தூரில் பெரிய நிறுவனங்கள் எல்லாம் இழுத்து மூடப்பட்டுவிட்ட நிலையில் கூட அவர்களது பெரிய அந்த தொழிற்சாலையை அவர் திறம்படத்தான் நடத்தி கொண்டிருந்தார். அலுவலகத்தில் அவர் புலிதான். ஆனால் இளம் வயதில் விழுந்துவிட்ட அந்த காம்ப்ளெக்ஸை மட்டும் அவரால் வெல்ல முடியவில்லை. சில நேரங்களில் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு போய்விடலாமா என்று கூட தோன்றும். ஆனால் குத்தலாக பேசிவிட்டு போன மனைவி அடுத்த நிமிடமே, என்ன இன்னைக்கு ஜூஸ் சாப்பிடலையாமே, எல்லாம் பார்த்து பார்த்து கொடுக்கணுமாக்கும் என்றபடி வருவாள். பின்னாலேயே வேலைக்காரி ஜூஸ் கொண்டு வருவாள். சரி, அவளுக்கும் அன்பிருக்கிறது, காட்டதான் தெரியவில்லை என்று நினைத்து கொண்டு குளிர்ந்து விடுவார்.
பிறந்தது மூன்றும் பெண்கள். வசந்தி, வசுமதி, வந்தனா என்று பெயர் வைத்திருந்தார். அவர்களை எண்ணி பொறுத்து கொள்வார் எல்லாவற்றையும். ஆனால் பெண்களுக்கு தன் நட்புக்கரம் நீட்டி நல்ல விதமான விஷயங்களை அறிமுகப்படுத்தி முடிந்தவரை சந்திரவதனியின் குணம் பணியாமல் வளர்த்து வந்தார். அம்மா, அவளுக்கும் அன்பு இருக்குமா, காட்டதான் தெரியல என்று அவளையும் உயர்வாகவே சொல்லி வைப்பார். வசுமதி அப்பாவை ஒரு நட்புடன் பார்த்தாள். போன வந்தனா திரும்பி வந்து, அம்மாவுக்கு லொல்லு பாத்தீங்களாப்பா? சினிமாவுல கிளைமாக்ஸ் சீன்ல ரோஷம் வந்த அப்பாக்கள் சாட்டை எடுத்துக்கிட்டு வீசி அடிப்பாங்களே, அது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு வீச்சு வீசிட வேண்டியது தானே என்றாள். வசுமதியும் அவளும் கிளுகிளுவென்று சிரித்தார்கள். அம்மா, சினிமாவில அதோட கதை முடிஞ்சுதுமா. ஆனா அடுத்த நாள் என்ன நடக்கும்னு யாருக்கு தெரியும்? இங்க அடுத்த நாள் உங்க அம்மா சாட்டை எடுத்தான்னு வெயி என்று அவர் சிரித்தார். பெண்கள் இருவரும் சிரித்தார்கள். அப்பா, நீங்க நிஜமாவே ரொம்ப நல்லவர்ப்பா என்று இரண்டு பேருமே அவர் இருபுறமும் அமர்ந்து கொண்டார்கள். ஏதோ அந்த பேருதான் மிச்சம் என்று அவர் பெருமூச்சு விடுவது போல் நடித்தார். இருவரும் மறுபடியும் சிரித்தார்கள். அவர் வசுமதியை பார்த்து, வசு, நல்லா யோசிச்சு சொல்லுமா, உங்க அம்மா சொன்னது கரெக்டு தான். கிராமம் வேற, அங்க வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும், ரெண்டு மாமியார் வேற, யோசிச்சுக்கம்மா என்றார். அப்பா, உங்களுக்கு தெரியாததா? பெரும்பாலும் மனுஷங்களை நீங்க சரியாதான் கணக்கு போடுறீங்க, உங்களுக்கு பிடிச்சா சரிப்பா என்றாள். வசு, வாழ்க்கையில எல்லாமும் எல்லாருக்கும் கிடைக்காது, கிடைச்சதை வச்சு சீர்படுத்திக்க வேண்டியதுதான். இப்போ உங்க அம்மாவையே பாரு, டாமினேட்டிங் தான். ஆனா உங்களை எல்லாம் நான் வளர்க்கலைன்னாலும் ஆள் போட்டு பார்த்து வச்சு சொகுசாதான் வளர்த்துருக்கா. போற இடத்துல சொகுசு கிடைக்காதுமா என்றார். பரவாயில்லப்பா, நான் சமாளிச்சுக்குவேன் என்றாள் வசுமதி. அப்பா, அப்படின்னா மாப்பிள்ளைய பிடிச்சு போச்சுன்னு அர்த்தம் என்று குதித்தாள் வந்தனா. முத்துவேல் சிரித்து கொண்டே எழுந்து போனார். ஏய், உங்ககிட்ட என்ன தனியா பேசினாரு சொல்லு என்று கலாட்டா செய்தாள் வந்தனா. அந்த காட்சி வசுமதி மனதில் தோன்றியது. தனியா பேசுறதுன்னா பேசிக்கலாம் என்று ஆளுக்காள் சொல்லவும் அவன் எழுந்து வந்தான். உள்ளறையில் நின்றபடி அவள் அவன் வருவதை பார்த்து கொண்டிருந்தாள். நல்ல உயரமாக இருந்தான், மாநிறமாக இருந்தான். கூர் மூக்கு, ஆழமாக ஊடுருவுகிற கண்கள், ஆனால் அழுத்தமாக இருந்தான். அதிகம் பேசவில்லை. கொஞ்சம் கர்வக்காரன் போலதான் தோற்றம் தந்தான். ஆனால் பேச்சிலே அப்படி ஒன்றும் தெரியவில்லை. அவரவருக்கு தகுந்தபடி அளவாக பேசினான். உள்ளறைக்கு வந்தவுடன் அவனே பேசட்டும் என்று அவள் பேசாமல் நின்றாள். லேசாக திரும்பினாற் போல் நின்றான். மனசுக்கு பிடிச்சா மட்டும் சம்மதிச்சா போதும் என்றான். அவள் ஒன்றும் சொல்லவில்லை. அங்க வேலைக்கெல்லாம் போக முடியாது, வேலையை விட்டுற வேண்டியிருக்கும் என்றான். பிரைவேட் ஸ்கூல் தான், விட்டுறலாம் என்றாள் வசுமதி.
பணம் நகை என்று எந்த எதிர்பார்ப்பும் இல்லை என்றான். அவளை ஒரே ஒரு வினாடி நேராக பார்த்தான். அவள் தலையாட்டி கொண்டாள். அவனை பார்த்து புன்னகைத்தாள். ஆனால் அவன் புன்னகைக்கவில்லை. ரைட் என்கின்ற மாதிரி லேசாக தலையை அசைத்து போய்விட்டான். ச்ச, அவ்வளவுதானா என்றாள் வந்தனா. பணம் நகையெல்லாம் வேண்டாம்னு சொன்ன ஆளு நீ மட்டும் போதும்னு சொல்லி இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் என்றாள் வந்தனா. வசுமதி ஒன்றும் பேசவில்லை. ஆமாம், சொல்லி இருக்கலாம் என்று அவளுக்கும் தோன்றியது. குமார் சொன்னது நினைவுக்கு வந்தது. குமார் என்கின்ற செல்வகுமார் இரு வீட்டுக்கும் பொதுவான சொந்தக்காரன். மாப்பிள்ளை கந்தகுருவுக்கு நெருங்கிய நண்பனாம். வகுப்பு தோழர்களாம். வசுமதிக்கு அண்ணன் முறை. அவர்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவான். குமாரண்ணா என்று பெண்களும் பிரியமாக பழகுவார்கள். அவன்தான் இந்த திருமணத்துக்கே ஏற்பாடு செய்தவன். 2 நாட்களுக்கு முன் வந்திருந்தான். அவன் வந்தாலே வசுமதியும் வசந்தியும் ஊர்க்கதையெல்லாம் பேசி மகிழ்வார்கள். அவன் ஒரு பெரிய கம்பெனியில் ரிசர்ச் டிபார்ட்மெண்டில் இருந்தான். கலாட்டாவான பேர் வழி. வசு, இந்த குரு பைய இருக்கானே விஸ்வாமித்திரரு, எந்த பொண்ணையும் கேர் பண்ணிக்க மாட்டான். போடா அவங்க கிட்ட சிக்கிக்கிட்டு இப்ப ஏதோ நிம்மதியா இருக்கேன், ஆளை விட்டுருமா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து பிக்னிக் போகும்போது எல்லாரும் தண்ணி அடிப்பானுங்க, சிகரெட் ஊதுவானுங்க. நடுவுலையே உட்கார்ந்துருப்பான், தொட கூட மாட்டான். நான் கூட லேசா சிப் பண்ணுவேன் எனவும், ஓஹோ லேசா, சரி சரி நீ சொல்றத நாங்க நம்புறோம் என்றாள் வந்தனா. எல்லோரும் சிரித்தார்கள். சரி விடு, நீ நம்பலன்னா போ. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணேன்னா டேஸ்ட் பாக்குறதுக்கு இது என்ன அல்வாவா மைசூர் பாகா? போங்கடா, மனசு கட்டுப்பாடு இல்லாதவனுக்கு தான் இதெல்லாம் வேணும்பான். அப்படிப்பட்ட ஆளு. அந்த லாவண்யாவோட கல்யாணத்துல அதாம்மா நீயும் வந்தனாவும் ஒரே கலாட்டா பண்ணிட்டு இருந்தீங்களே, அப்போ மெதுவா என்கிட்ட அது யார்ரா அந்த பொண்ணுன்னா. சரி பைய விழுந்துட்டானாக்குன்னு நினச்சிக்கிட்டு என்னடா பாத்துடலாமா அப்படின்னு கேட்டேன். அம்மாவும் கமலம்மாவும் கல்யாணம் கல்யாணம்னு தொலைக்கிறாங்க. ஏதோ ஒன்று நடந்தா சரி, ஏதோ ஒன்னை பண்ணித்தானே ஆகணும், இந்த பொண்ணு தேவலாம் போல அப்படிங்கிறான் என்று சிரித்தான். என்னது ஏதோ ஒண்ணுக்கு இதுவா? அப்போ மிஸ்டர் குமார், அப்படியெல்லாம் எங்க அக்காவை உங்களுக்கு தர தேவையில்லை, பொண்ணு கிடையாது என்றாள் வந்தனா சற்று கோபமாகவே. ஏய் என்ன வந்தனா இப்படி சீரியஸா எடுத்துக்கிற என்றான் குமார். பேசாம இரு வன்ஸ் என்றாள் வசுமதி. ம் என்று இழுத்து பெருமூச்சு விட்ட வந்தனா, உனக்கு பிடிச்சிருச்சு போல, இனி என்ன செய்ய என்றாள். எல்லோரும் சிரித்தார்கள். வசுமதி மெதுவாக, ஏன்னா கொஞ்சம் ரிசர்வ்டா இருப்பார் போல இருக்கு என்றாள். கொஞ்சமா? ரொம்ப ரிசர்வ்டு. ஆனா என்கிட்ட ஃப்ரீயா இருப்பான். அவன் சிஸ்டர் கிட்ட ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவான். நல்லவன் வசு, ரொம்ப ரொம்ப நல்லவன். எதையும் காட்டிக்க மாட்டான். ஃபேமிலிக்கே அவன்தான் பொறுப்பு. வாழ்க்கைனா சினிமா மாதிரி இல்லையே எப்பவும் டூயட் பாட என்றான். வசுமதி லேசாக பெருமூச்சு விட்டாள். ஆமாண்ணா, இருக்கட்டும்ண்ணா, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி. வாழ்க்கை பயணம்னா தலைய கொடுத்துதானே ஆகணும் என்றாள். நீ சமாளிப்ப என்றான் குமார். வசுமதியும் அப்படித்தான் நம்பினாள். ஆனால் அப்போது அவளுக்கு தெரியவில்லை, தான் வாழ்க்கை பயணத்தில் அல்ல, வாழ்க்கை யுத்தத்தில் காலடி எடுத்து வைக்கிறோம் என்று. அத்தியாயம் 2. கல்யாண கூட்டமெல்லாம் ஓய்ந்து விட்டது. ஒரு வாரமாகி இருந்தது. எப்போதும் சுற்றிலும் ஆட்கள் இருந்ததால் கந்தகுருவுக்கும் வசுமதிக்கும் தனியான நேரம் அதிகம் கிடைக்கவில்லை. தனியாக நேரம் எடுத்துக்கொள்ள அவனும் முயற்சிக்கவில்லை. கல்யாணத்தின் போது கூட முகத்தில் எதையும் காட்டிக்கொள்ளாமல் தான் இருந்தான். ஒரு கட்டத்தில், என்னடா இஞ்சி தின்ன மாதிரியே நிக்கிற, சிரிச்சு தொலையேண்டா என்று பாதி எரிச்சலாக குமார் சொன்ன போதுதான் தன்னையும் மறந்து சிரித்து விட்டான். பற்கள் பளீரிட அவன் சிரிப்பதை வசுமதி நிமிர்ந்து பார்க்கிற காட்சி போட்டோவில் அழகாக விழுந்திருக்கிறது. வசுமதிக்கும் அது ரொம்பவும் பிடித்தது. 4 நாட்கள் அவர்கள் வீட்டில்தான் கழித்தார்கள். அங்கேயே முதலிரவும் வைத்திருந்தார்கள். சற்று நேரம் வரை குமாருடனும் மாமனாரிடமும் பேசிக் கொண்டிருந்தவன் 10 மணி வரை ஓட்டினான். நலுங்கு வைக்க வேண்டும் என்று அழைத்ததற்கு பிறகுதான் வந்தான். அத்தை ஒருத்திதான் நலுங்கு வைத்தாள். சீக்கிரம் பார்த்து உங்க அம்மாவுக்கு ஒரு பேரனை பெத்துக்குடு என்று கலாட்டா செய்துவிட்டு போனாள். அவன் பதில் சொல்லாமல் அழுத்தமாகவே இருந்தான். தனிமை கிடைத்த போது அவள் பால் சொம்பில் இருந்து டம்ளரில் பாலை ஊற்றிய போது மட்டும் தானே வாங்கி ஊற்றினான். நகர வாழ்க்கைக்கும் எங்க ஊருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. நீ அங்க கந்தகுருவோட மிஸ்ஸஸ்ங்கிற ஒரு ஐடென்டிட்டி மட்டும்தான், நிறைய மாத்திக்க வேண்டியிருக்கும் என்றான். அவள் தலையாட்டி கொண்டாள். இங்க உங்க அம்மா தான் எல்லாம் போல இருக்கு என்றான். அவள் மெதுவான குரலில், இல்ல, ஃபேக்டரி எல்லாம் அப்பா பாத்துக்குவாங்க, வீட்டு நிர்வாகம் அம்மாவோடது. நல்லவங்க தான், ஆனா என்ன பண்றது, சிலருக்கு அன்பை வெளிப்படையா காட்ட தெரியறதில்ல என்றாள். தன்னையும் அறியாமல் கழுக்கென்று சிரித்து விட்டாள். அவன் சிரிக்கவில்லை. அவளை ஒரு விதமாக பார்த்துவிட்டு இடது கையால் அவளை தன் அருகில் இழுத்தபடி வலது கையால் விளக்கணைத்தான். அந்த உறவின் முதல் பரிச்சயத்தில் அவள் பேச்சற்று போனாள். மௌனமாகவே கழிந்தது அந்த இரவு. புதிய உறவு தந்த அதிர்ச்சி கலந்த உணர்வு. சுற்றத்தார் கூட்டம், பார்க்க வந்த பலரிடமும் நல்ல விதமாக பேசி அனுப்ப வேண்டியிருந்தது. எல்லாமுமாக அவளுக்கு யோசிக்க நேரம் இருக்கவில்லை. நேற்றெல்லாம் பேக்கிங்கில் கழிந்தது. நேற்றே ஊர் வந்து சேர்ந்தார்கள். இன்று மாலை அவளது பிறந்த வீட்டார் புறப்படுவதாக இருந்தது.
பெரிய கிராமத்து தொட்டி கட்டி வீடு, மாடியிலும் அறைகள் இருந்தனவாம். இதுவரை யாரும் பயன்படுத்தவில்லையாம். இப்போதுதான் அவர்களுக்காக அறை ஒதுக்கினார்களாம். அவன் தங்கை கீதா சொன்னாள். கீதா அவளிடம் ஒட்டி கொண்டாள். வந்தனாவைப் போலவே துருதுருப்பாக இருந்தாள். அவள்தான் சொன்னாள், கமலாமா தான் உண்மையில் அவர்களை பெற்றவளாம். ஆனால் பெரியம்மாவுக்கு குழந்தைகள் இல்லாததால் தாங்கள் இரண்டு பேரும் அவளைதான் அம்மா என்று அழைக்க வேண்டும் என்று உத்தரவாம். அம்மாவை கண்டாலே கமலாமா ரொம்ப மரியாதை கொடுப்பார்களாம். அம்மாவின் ராஜ்யம்தான் அவர்கள் வீட்டில் நடக்குமாம். அண்ணன் கூட அம்மா பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டானாம். அம்மா சற்று கெடுபிடிதானாம், ஆனால் நல்லவளாம். ஆனால் எல்லோரும் பயப்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பாளாம். அவள் பிறந்து வீட்டு மனிதர்கள் எல்லோரும் புறப்பட்டார்கள். வந்தனா காரில் ஏற போனவள் மீண்டும் வந்து, அக்கா உன்னை விட்டுட்டு எப்படி இருப்பேன் என்று கலங்கினாள். வசுமதிக்கும் கண்கள் கலங்கின. சரி சரி அண்ணி, ரொம்ப பீலா விடாத, உனக்கும் சீக்கிரம் மாப்பிள்ள பார்க்க சொல்லலாம் என்று கீதா கலாட்டா செய்தாள். வந்தனா சட்டென்று குரலை தாழ்த்தி, பாரு வேண்டாங்கல, ஆனா உங்க அண்ணன் மாதிரி சிடுமூஞ்சியா பாத்துறாத எனவும் பக்கத்தில் நின்ற குமார் சிரித்து விட்டான். அதற்கு பக்கத்தில்தான் கந்தகுரு நின்றிருந்தான். அவன் காதிலும் விழுந்ததோ என்னமோ, அவன் எதையும் காட்டிக்கொள்ளவில்லை. முத்துவேல் மருமகனின் கையை பிடித்து கொண்டு கலங்கிய குரலில், மாப்பிள்ள நல்லா பாத்துக்கோங்க என்றார். அவன் புன்னகைத்து தலையாட்டினான். புறப்பட்டார்கள். சற்று போன வந்தனா காருக்கு அருகில் நின்றபடி, மாமா இங்க வாங்க என்றாள் கலவரமாக. அவன் புதிராக பார்த்தபடி போனான். குமாரும் ஏதோ என்று போனான். மாமா நீங்க சிரிச்சா காசு கீசு ஒண்ணு கொடுக்க வேண்டியதில்லையே, தாராளமா சிரிக்கலாம் என்ன என்றாள். அவன் திகைத்து போய் ஒரு நிமிடம் நின்றவன் குமாரை பார்த்தபடி சிரித்து விட்டான். இது இது நல்லா இருக்கு, போலாம் ரைட் என்று காருக்குள் ஏறினாள். ஐயோ என்ன வாய் அடிக்கிறா என்ற குருவிடம், உன் தங்கச்சியை விடவா என்றான் குமார். ஏன் தங்கச்சியா என்று ஆச்சரியமாக பார்த்தான். ஆமா, வசுக்கிட்ட கேளு சொல்லுவா என்றான் குமார். அவகிட்டையா? போடா, முதலையே இடம் கொடுத்து போட்டு அப்புறம் அவங்க அப்பா மாதிரி முழிச்சுக்கிட்டு நிக்க சொல்றியாக்கும் என்று நகர்கிற அவனை சற்றே அதிர்ச்சியுடன் பார்த்தான் குமார். அன்றிரவு அறைக்குள் அவள் வந்தபோது அவன் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தான். அவள் இயல்பாக அவன் பக்கத்தில் வந்து அமர்ந்தாள். ஏன் குரு என்று ஆரம்பிக்கவும் அவன் அவளை திரும்பி பார்த்தான். இத பார், பெயர் சொல்லி கூப்பிடுற வேலையெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் இங்க சரி வராது. அவள் அடிபட்டார் போல பார்த்தாள். தனியாக இருக்கும்போது கூடவா என்று மெல்லிய குரலில் கேட்டாள். வேண்டாம்னா வேண்டாம் என்றான். முடித்து விட்டான். பிறகு அவள் இருப்பதையே கவனிக்காதவன் போல் தொடர்ந்து படித்து கொண்டிருந்தான். ஏங்க? புத்தகம் நிறைய படிப்பீங்களோ?
ஆமா, பிஸ்னஸ் சம்பந்தமா படிப்பேன். நீ? ஒரு பெட்டி நிறைய புத்தகங்கள் தான் கொண்டு வந்திருக்கேன். அது சரி, உங்க வீடு மாதிரி புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு உட்காந்துக்காத, வீட்டு சம்பந்தமான வேலைகளையும் பார்க்கணும். வந்த இடத்த புரிஞ்சுக்க முயற்சி செய் என்றான். அவள் தலையாட்டி கொண்டாள். அவன் ஒவ்வொரு வார்த்தையும் சம்மட்டி அடி போல் தாக்குவதை உணர்ந்தாள். அவமானமாய் உணர்ந்தாள். 10 நிமிடங்களுக்கு மேல் கழிந்தது. அவன் பாட்டுக்கு படித்து கொண்டிருந்தான். என்ன செய்வதென்று தெரியவில்லை. சரி, நான் படுத்துக்கிட்டுமா என்றாள். அவன் புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு திரும்பினான். ஏன் என்றான். இல்ல, நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க என்றாள் மெல்லிய குரலில். அவன் தனது வழக்கமான வறண்ட குரலில் சொன்னான். என்ன பேசணும்? நீ அழகா இருக்கேன்னு நான் சொல்லணும், நான் அழகா இருக்கேன்னு நீ சொல்லணுமாக்கும். அவள் விக்கித்து போய் பார்த்தாள். அவன் தொடர்ந்தான். எனக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு நான் சொல்லணும், நீயும் அதையே சொல்லுவ, எல்லாம் தெரிஞ்சது தானே, அதை எத்தனை தடவை சொல்லிக்கிறது என்றான். எல்லாம் இதுக்கு, கடைசியில இதுக்கு தான் என்றபடி விளக்கை அணைத்தான். லேசான குரலில் சிரித்தான். இகழ்ச்சியாய் சிரித்த மாதிரியும் இருந்தது, குறும்பாய் சிரித்த மாதிரியும் இருந்தது. வசுமதியின் உள்ளத்தில் மின்னல் இடி எல்லாம் ஒரு சேர தாக்கியது மாதிரி இருந்தது. எரிமலை பொங்கியது. இத்தனை சிந்தனை உள்ளே ஓடிக்கொண்டிருந்த போதும் தன் இளமை அவனுக்கு பதில் சொல்லிக் கொண்டிருப்பதையும் உணர்ந்த போது தன்னைத்தானே நொந்து கொண்டாள். விக்கித்து போய் கிடந்தாள். தன் கணவனுக்கு பெண்களெல்லாம் இரண்டாம் தர பிரஜைகளே என்று எங்கேயோ போதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பரிபூரணமாக உணர்ந்தாள். திரும்பி படுத்து கொண்டாள். அவனுக்குள்ளும் ஏதோ போராட்டம் நிகழ்கிற மாதிரி அவளுக்கு தோன்றியது. அப்பா ஊருக்கு புறப்படும் முன் தன்னிடம் தனியாக பேசியது நினைவுக்கு வந்தது. அம்மா, இன்னைக்கு பெண்களின் வாழ்க்கை எல்லா இடத்துலையும் சுகமா அமையறதில்லம்மா. இந்த கிராமத்துக்கு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குமா. அங்க பார்த்த மாப்பிள்ளை வேற, இங்க பார்க்குற மாப்பிள்ளை வேற மாதிரி தெரியுதுமா என்றார். அவள் மௌனமாக நின்றாள். ஏதாச்சும் பிரச்சனையா? உடனே வந்துரு, சொல்ல முடியாத நிலைமைமா. வந்தனா கல்யாணம் இருக்கு, ஏதோ பிரச்சனைன்னு என் மனசுக்கு படுதுமா என்று மருகியவரை பார்த்தாள். வருவித்து கொண்ட பாவனையுடன் மலர்ச்சியாய் சிரித்தாள். அப்படியெல்லாம் இல்லப்பா, கிராமத்துல ஆர்த்தடாக்ஸ் பீப்புளுக்கு நடுவுல வளர்ந்திருக்காரு. குடும்பத்துல பொறுப்பு இருக்கிறதுனால அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கிறாரு. அப்புறம் இந்த கிராமத்து மனப்பான்மை, பெண்கள் ஆண்களுக்கு கட்டுப்பட்டவங்கங்கிற மனப்பான்மை சரியாயிடும்பா என்றாள். அது சரிம்மா, நீ சமாளிப்ப. பணத்தினால ஏதாவது பிரச்சனைனா உடனே கேளு என்றார். அது இப்போது நினைவுக்கு வந்தது. பல கேள்விகள் அவளுக்குள் படையெடுத்தன. என்னதான் அறிவுபூர்வமாக யோசிக்கிறவள் என்றாலும் தான் நடத்தப்பட்ட விதம் அவளை தாக்கியது.
திடீரென்று அவளுக்கு அது உரைத்தது. அவன் அந்த உறவின் போது கூட மௌனமாகவே அணுகுகிறான். மறந்தும் கூட உணர்வுகளை வெளியிடுவதில்லை. கொஞ்சல் கெஞ்சல் எதுவும் இருப்பதில்லை. அந்த மாதிரி எதுவும் நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதில் படு எச்சரிக்கையாக இருக்கிற மாதிரி உணர்ந்தாள். இரு கண்களில் இருந்தும் கண்ணீர் வழிந்தது. விம்மி அழுவதற்கு கூட பயந்து கொண்டு படுத்திருந்தாள். அப்படியே உறங்கியும் போனாள். நடு இரவில் அவன் தன் தலையை கோதி கொடுத்தபடி பக்கத்தில் அமர்ந்து பார்த்து கொண்டிருப்பது போல கனவு கூட வந்தது. அதே கனவிலேயே அப்படியெல்லாம் நடந்து கொள்ள தன் கணவனுக்கு தெரியாது என்ற எண்ணம் கூட தோன்றியது. இகழ்ச்சி புன்னகை ஒன்று இதழ்களில் உறைந்தது. ஏதோ சுழல் தன்னை இழுத்து கொண்டு போவது போல உணர்ந்தாள்.